பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு பாஜகவினர் மரக்கன்றுகள் வழங்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நகர பாரதிய ஜனதா கட்சியினர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர பாஜக தலைவர் மஞ்சு தலைமையில் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அறந்தாங்கி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு வகுப்புகள் முடிந்து வீடு திரும்பும் பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி மகிழ்ந்து பாரத பிரதமர் மோடி வாழ்க என்றும் பாரத மாதாவுக்கு ஜெய் என்றும் கோஷங்களை எழுப்பி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் திரளான பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ஓகே ஓகே, கொடுங்க கொடுங்க.
பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி! பாரதிய ஜனதா கட்சி! பாரதிய ஜனதா கட்சி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி!